ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை. ஆடி மாதம் வந்து அம்மாவுக்கு உகந்த நாளானது. எல்லாமே அம்மனுக்காக தான் எல்லாம் செய்வாங்க. இது இன்றைக்கி நானும் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு நேரமாயிருச்சு. அதனால் கம்மங்கூழ் வீட்டிலையே காய்ச்சியாச்சு, தயிர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்டாச்சு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கான உண்டானெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வெட்டி வேர் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். வெட்டி வேர் வந்து நல்லது, நல்லா ஊற அந்த தண்ணியில் ஊற ஊற வாசனையாக இருக்கும், வீடெல்லாம் நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து கந்திஷ்டிக்கும் நல்லது, அதனால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெற்றிலை வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் கழுவி நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சமாக பச்சரிசி மாவு வச்சு கொழுக்கட்டை வச்சாச்சு. அதிலேயே கொழுக்கட்டையிலே 2 தீபமாக போட்டிருக்கேன். தீபம் வந்து பச்சை மாவுலையும் வைக்கலாம். நான் இன்றைக்கி அவிச்சு கொழுக்கட்டையை அவிச்சு அதில் தீபம் ஏற்றினேன். அதிலேயே தீபம் ஏற்றியாச்சு. கொஞ்சமாக வேப்பங்குலை கொண்டு வந்து அம்மனுக்காக வச்சாச்சு. இப்படி இது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து 7 to 8 தான் செவ்வாய் ஓரை. நான் முதல்ல ஃபஸ்ட்டு எல்லா அந்த விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா 7 மணிக்கு வெத்தலை தீபம் ஏற்றினேன். செவ்வாய் ஓரையில் தான் அது ஏற்றணும். நம்மளால் நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி சாமிகிட்ட வேண்டிக்கிட வேண்டியது தான். நான் வந்து வீடியோ வந்து செல்லுலையே தான் வீடியோ எடுக்கிறேன். அது ஒத்த கையில் வச்சுட்டு ஒரு கையில் நம்ம எடுக்கிறப்ப கொஞ்சம் கிட்ட கிட்ட ஆட்டம் கொடுத்துரு, கை நடுங்கிடுது. ஏதோ முடிஞ்சளவு தெரிஞ்சளவு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.